வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Bhagavad Gita ஞான வேள்வியில் இன்று நாம் பார்க்கக்கூடியது துரியோதனன் சொன்ன வார்த்தைகள். அந்த துரியோதனன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கு. இந்த பேசுவதுங்கிறது ரொம்ப பெரிய கலை. அதுவும் குருநாதர்களுக்கெல்லாம் பேசும்பொழுது எப்படி பேசக்கூடாதோ அவ்வளவு தவறுகளையும் செய்து பேசியிருக்கிறான். ஸ்லோகத்தை பார்த்துடலாமா? பசியைதாம் பாண்டு புத்திராணாம் ஆச்சாரிய மகதீம் சமும் வியூடாம் துருபத புத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. குருநாதா ஆச்சாரியம்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். பசியைதாம் பாண்டு புத்திரேனாம் ஆச்சாரிய மகதீம் சமும், அதுவும் இருக்கக்கூடிய அந்த பாண்டு புத்திரர்களான பாண்டவர்களால் கட்டி காப்பாற்றப்படக்கூடிய அந்த மாபெரும் சைனியம் இருக்கின்றதல்லவா, மகதீம் சமும் பெரும் சேனை. இல்லை ஒரு விசேஷம், பசியை தாம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு பாண்டு புத்திரானாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அதுக்கப்புறம் ஆச்சாரியன்னு இவன் போட்டான் பாருங்க துரியோதனன். அங்கே தான் நீங்கள் ஆச்சாரியர் குருநாதர் எங்களுக்கு மட்டுமல்ல பாண்டவர்களுக்கும் நீங்கள் தான் குரு அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சூச்சகமாக, என்ன இருந்தாலும் பாண்டவர்களுக்கு அவர்கள் மேலே உங்களுக்கு அப்படி அப்படி இருக்கு, அது வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல என்னவோ இவர் பாடம் நடத்துகிறாராம் அவருக்கு அப்படிங்கிற மாதிரி. பாண்டுபுத்திரானாம் ஆசிரிய அந்த பாண்டவர்களுக்கும் நீங்கள் தான் குருநாதரும் என்பதையும் இந்த இடத்துல குறிப்பால் உணர்த்துகிறான் இந்த துரியோதனன். ஆனால் உங்கள்கிட்ட இப்போ வந்து நிற்கக்கூடியவன் நான். பசியை தாம் பாண்டு புத்திராணம் ஆச்சாரிய மகதீம் சமும், பிரம்மாண்டமான சேனை, அப்படிப்பட்ட அந்த மாபெரும் சேனையை அந்த வியூடம், அந்த எவ்வளவு அழகாக அந்த வியூகங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. துருபத புத்திரேன, அந்த சேனையை கட்டி காப்பாற்றக்கூடியவன் துருபதனுடைய, துருபதன்னு சொல்லுவோம் நாம, அந்த துருபதனுடைய புள்ளை.
அது என்ன சுவாமி, துருபதனுடைய புள்ளன்னு ஏன் இவ்வளோ இதுவாக சொல்லணும்? இந்த இடத்துல பேரை சொல்லலை, ஞாபகம் வச்சுக்கோங்க. துருபத புத்திரன் அப்படின்னு தான் சொல்லி வச்சிருக்கு. காரணம், எதிர்கட்சியில் அங்கே சேன தலைவராக இருக்கக்கூடியது திருஷ்டத்யுமனன், துருபதனுடைய புள்ள. ஏன் திருஷ்டத்யுமனன் சொல்லாமல் துருபதனுடைய பிள்ளை என்று சொல்ல வேண்டும்? துருபத புத்திரேன அப்படின்னு சொல்லிட்டோ அடுத்தது தவ சிஷ்யேன. சுவாமி, அவன் உங்களுக்கும் சீடன் சிஷ்யன், தீமதாம் பெரிய தீமதான்னா மிகவும் அறிவு நிறைந்தவன், ஆற்றல் நிறைந்தவன், வல்லவன். அவன் யாரு? தவ சிஷ்யேன, அவனும் உங்களுக்கு சிஷ்யன். இதில் ஏன் துருபதனை சொல்லணும்? துருபதனை சொன்னதோடு மட்டுமல்ல, இந்த இடத்துல திருஷ்டத்யுமனு ஏன் சொல்லணும்? உங்க சிஷ்ய அப்படின்னு ஏன் சொல்லணும்? இந்த நுணுக்கங்கள் இந்த ஸ்லோகத்தில் துரியோதனன் செய்த மாபெரும் தவறுகளை நமக்கு பட்டியலிட்டு காண்பிக்கின்றன. ஆரம்பத்திலேயே அடியேன் சொன்னதைப் போல துரியோதனன் என்னவெல்லாம் செய்யக்கூடாதோ அவ்வளவையும் செய்கின்றான். குருநாதர்கிட்ட போய் மரியாதை செலுத்தி வணங்கி அதுக்கப்புறம் அப்படின்னு கேட்டக்கூடாது, அதையும் செய்யலை. அதை போன ஸ்லோகத்திலேயே பார்த்தோம். இதில் ஏன் துருபதனை சொல்கின்றான் என்றால் என்ன பார்க்குறீங்க? ஆச்சாரியர் குருநாதர், உங்கள் கதையெல்லாம் எனக்கு தெரியும், தெரியுதா? ஜாகிரத என்று குருநாதரை அச்சுறுத்தும் விதமாகவே இந்த இடத்தில் துருபதன் என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லை கொண்டு போய் துரியோதனன் போட்டு வைத்தான். காரணம், துருபதன், அந்த துருபதனும் இந்த துரோணாச்சாரியாரும் சின்ன வயசாக இருந்த பொழுது ஒரே குருகுலத்தில் ஒன்றா தான் படித்தார்கள், ஒன்றா படித்தார்கள். அப்படி ஒன்றா படித்த பொழுது ரெண்டு பேரும் நெருங்கின நண்பர்கள் தான். பள்ளிக்கூட நாள்களில் படிக்கும் பொழுது எல்லாம் ஒத்துமையாக தான் இருக்கும். ஆனால் அதை விட்டு விலகிய பிற்பாடு அவரவர்களுக்கு பட்டம், பதவி, காசு, பணம்ங்கிறது எல்லாம் ஒருவருக்குள்ளே ஒருவர் பிரிவையும் பேதமையும் உண்டாக்கி விடுகின்றதல்லவா? ஆனால் பள்ளிக்கூடம் படித்த காலத்திலே இவன் துருபதன் என்ன சொன்னான், துரோணா நீ கவலைப்படாத. ஏன்னா ஆச்சாரிய குடும்பம், துரோணருடைய அந்த குடும்பம் ரொம்ப ஏழ்மையான குடும்பம். எதிர்காலத்தில் எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான் தான் ராஜாவாக வருவேன். நான் ராஜாவாக வந்த உடனே என் ராஜ்யத்தில் பாதி உனக்கு என்ன வேணுமோ கேளு, அவ்வளவு நான் கொடுக்குறேன் அப்படின்னு அவன் குருகுல வாசம், அதாவது பள்ளிக்கூடம் படிக்கும் பொழுதே துருபதன் சத்தியம் செய்திருக்கிறான் துரோணருக்கு. ஆனால் இதே துருபதன் வளர்ந்து பிற்பாடு ராஜாவாக ஆன பிற்பாடு துரோணாச்சாரியார் அந்தண்ட அவரும் வளர்ந்து, அவர் குருகுல வாசம் இருந்தவர், அவர் வளர்ந்து அவர் தனியாக ஒரு ஆசிரமம் வச்சு அவருக்கு கல்யாணம் ஆகி குழந்தையும் இருக்குது, எல்லாம் இருக்குது. சும்மா வில் வித்தை அது இது எல்லாத்துலேயும் தலை சிறந்தவர், தலை சிறந்த அறிவாளி எல்லாம் இருந்துமே இது இல்லை. இன்னைக்கு மட்டும் இல்லை ஐயா, இது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. இன்னைக்கு மட்டும் இல்லை, நல்லவர்கள், படித்தவர்கள், திறமைசாலிகள், ரொம்ப நல்லவர்கள், ரொம்ப படித்தவங்க இன்னைக்கு ஏழ்மையில தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது? துரோணாச்சாரியார் அப்படி ஏழ்மையில தான் இருந்தார். அந்த துரோணாச்சாரியாருடைய குழந்தை அஸ்வத்தாமா, அவனுக்கு என்ன பண்ணுறது, பாலுக்கு வழி கிடையாது, பாலுக்கு வழி கிடையாது. ஏன்னா அவங்க அம்மாட்ட தாய்ப்பால் இல்லையான்னு கேட்கக்கூடாது. அந்த தாய் உடம்பில் சக்தி இல்லை. என்ன வறுமை இது! இந்த கலியுகம் இல்லை, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய துவாபர யுகம். அந்த யுகத்திலேயே இப்படிப்பட்ட நிலைமை. நல்லவர்களை லட்சியம் செய்யாமல் ஒதுக்கி விடுவது, அனாதரவாக விட்டு விடுவது, ஆதரவு கொடுக்கறது இல்லைங்கிறது. ஆதரவே இல்லை குழந்தைக்கோ இப்படி இருக்குது. அது விரிவான வரலாறு. குழந்தையினுடைய அந்த பசிப்பிடியை போக்குவதற்காக துரோணாச்சாரியார் நேர, அப்போ துருபதன் தான் ராஜா, நேர போனார். போன உடனே என்னடா இது, அவர்கிட்ட இருக்கிற இதில் ஓரளவு கொஞ்சம் நல்ல ஆடைகளாக அணிந்து கொண்டு போகின்றார். இருந்தாலும் அது அங்கங்கே கந்தலும் கிசலும் மத்தான் இருக்குது. இவரோ துருபதனோ ராஜா ஆ ஆ அப்படின்னு வந்தவுடன், அடாடா இவன் துரோணன் இல்லை, நம்ம கூட ஒன்றா படித்தவன், ஆள் சரியில்லையே, முகமும் அதுவும் ஆடையும் அவனையும் பாரு, எதுக்கு வந்து நிற்கிறானோ அப்போவே கொஞ்சம் மனசுக்குள்ளே தோணி போச்சு. ஆனால் வந்த துரோணாச்சாரியாரோ அந்த மன்னனுடைய மனோபாவம் எல்லாவற்றையும் புரிஞ்சுமே அது எதையுமே லட்சியம் பண்ணாமல், துருபதா நானும் நீயும் ஒன்றாக படித்தோம், குருகுலவாசம் செய்யும் பொழுதே ஒன்றா படித்தோமே, எப்படி நட்பாக இருந்தோம் அப்படின்னு. வேறு ஒன்றும் இல்லை, என் குழந்தைக்கு வழி இல்லைப்பா, ஒரு பசுமாடு வேணும். என்ன? நான் யார் தெரியுமா? ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட, அவ்வளோ பெரிய அரசன், கொஞ்சம் கூட மரியாதை முன்னாடி வந்து எந்த விதமான இதுவும் பணிவோட கேட்கல, வந்து என்னவோ கூட படிச்சேங்கிற அந்த பழைய சிநேகத்தை நினைவில் வைத்து கொண்டு இப்பொழுது வந்து கை நீட்டுகிறாயா பிச்சாண்டி பயலே. எவ்வளவு அவமானகரமான வார்த்தைகள் சொல்ல முடியுமோ அவ்வளவு சொன்னான். துரோணாச்சாரியார் கோபப்படலை, அமைதியாக சொன்னார். அப்பா, அப்போவே நீ பள்ளிக்கூடம் முடித்த காலத்திலேயே குருகுலவாசம் இருந்த பொழுது நான் ராஜாவான பிற்பாடு உனக்கு பாதி ராஜ்யத்தை தருகின்றேன் என்று சொன்னாய். நான் பாதி ராஜ்யம் கேட்கலடா, ஒரே ஒரு பசுமாடு மட்டும் என் குழந்தை பசிக்காக கேட்குறேன். இல்லாதையும் போல சொல்லி யார் அங்கே இவனை தூக்கி அடித்து வெளியில் தள்ளு, அவமானப்படுத்தி விரட்டினான் இந்த துருபதன். ஞாபகம் வச்சுக்கணும். அப்படிப்பட்ட அந்த துருபதன் உங்களை அவமானப்படுத்தியவன். அவன் இப்போ அவனும் போர்க்களத்தில் வந்திருக்கிறான். அது மட்டும் இல்லை, அவன் புள்ள ஒத்தன். சரி, ஏன் துருபதன்னு சொல்லிட்டு துருபதன் அவங்களை அவமானப்படுத்தினவன், அதனால அவன் பேரை சொல்லியாச்சு. ஆனால் இந்த இடத்துல ஏன் திருஷ்டத்யுமனன்னு அவன் பேரை சொல்லாமல் இந்த புத்திரேனன்னு மட்டும் சொல்லணும்? அதுதான் அங்கே விசேஷம். தெரிகிறதா? இந்த துருபதன் இப்படி அவமானப்படுத்தினான்னு சொன்னேன் இல்லையா துரோணாச்சாரியார், அப்போவே அவர் சொன்னார், டாய் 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 டாய், நாங்கள்லாம் ரொம்ப அமைதியாக இருக்கோம், அடக்கமாக இருக்கோம், பணிவாக இருக்கோம்னு நினச்சி தாண்டி பெல்லாம் நினைக்காத, ஒரு வினாடி நினச்சோன்னா ஒழிச்சு கட்டிடுவோம் பயல, எங்களை மாதிரி இருக்கக்கூடிய தவசீலர்கள். ஆனால் நாங்கள் அந்த பாவத்தை செய்யக்கூடாது. டாய் டாய் டாய், என்னை அவமானப்படுத்தி விரட்டினாய் இல்லவா? இவ்வளவு பேர் மத்தியில் நினைவில் வைத்துக்கொள், இவ்வளவு பேரும் பார்க்கும்படியாக என் சீடன் மூலமாக உன்னை காட்டி இழுத்து கொண்டு வருவேன் நான், பார், சத்தியம்டாது. சபதம் போட்டு போயிட்டார். சபதம் போட்டுட்டு போயிட்டார். இப்படிப்பட்ட துரோணாச்சாரியார் தான் பிற்பாடு தன்னுடைய அந்த அர்ஜுனன், இந்த தர்மபுத்திரன் முதலான அந்த பஞ்சபாண்டவர்கள், இந்த கௌரவர்கள், அந்த இனம், இவ்வளவு பேர்களுமா இவர்களுக்கு குருநாதர். இப்போ தெரியறதா ஏன் ஆச்சாரிய ஆச்சாரிய அப்படின்னு அடிக்கடி துரியோதனன் சொல்கிறான்னு அதை பழசெல்லாம் ஞாபகப்படுத்துகிறான். அதாவது அந்த அளவு இவருக்கு தூண்டி விடுறாராம்.
அப்படிப்பட்ட அந்த துருபதனை போர்க்களத்தில், ஏன்னா இவ்வளோ பேரும் குருகுல வாசம் முடிஞ்சு கொடுத்து யார் பாண்டவர்கள், துரியோதன கும்பல், ஏதாவது ஆச்சாரிய சம்பாவனை ஒன்று பண்ணுங்க பசங்களா, அந்த துருபதனை யுத்த களத்தில் கட்டி இழுத்து கொண்டு வாருங்கள். நேர துரியோதன கும்பல் போச்சு. முதல்ல நாங்கள் செய்து விடி போன வேகத்தை விட வந்த வேகம் அதிகமாக இருக்குது. துருபதன் ரொம்ப சுலபமாக இவர்களை போர்க்களத்தில் தோற்கடித்து அனுப்பிவிட்டான். ஆனால் பிற்பாடு அர்ஜுனன் போனான். நேர துருபதனை அழகாக போர்க்களத்தில் ஜெயிச்சு கட்டி இழுத்துன்னு வந்துட்டான். இழுத்துன்னு வரான். கட்டி இழுத்துக்கிட்டு வந்து துரோணாச்சாரியார் காலில் தள்ளலாம். துரியோதன துருபத மகாராஜா அப்படி தலையை குனிஞ்சிருக்கார். துரோணாச்சாரியார் கேட்டார், அப்பா துருபதா, நீ ராஜா இல்லை, நீ ராஜா அரசன். அன்னைக்கு சதஸில் சபையில் அவ்வளோ பேர் மத்தியில் லீலா ஆச்சாரிய புருஷன் எப்படி கையை நீட்டி வெக்கமான சூடு சுரல் இல்லாமல் பிச்சை கேட்குற, அடித்து வெளியில் தள், எவ்வளவு அவமானப்படுத்த. இன்னைக்கு பார்த்தியா, என் சீடன் மூலமாக அன்று நான் சொன்னதை இன்று செய்து விட்டேன். உன்னை கட்டி பிடிச்சி இழுத்துன்னு வந்திருக்கேன். போடா, இந்த ராஜ்யத்தில் நீ பாதி என்னது பாதி ஒன்றுது, மன்னித்து உன்னை உயிருடன் அனுப்புகின்றேன் போ அப்படின்னு அனுப்பிச்சிட்டார். அனுப்பிச்சாச்சு. போன துருபதன் தலையை குனிஞ்சுட்டே தான் போகிறான். ஒரு அந்தணன் அவமானப்படுத்தி இப்படி அனுப்பிச்சிட்டார், இப்படி அனுப்பிச்சிட்டார். இதே வருத்தம் போன அந்த துருபத மன்னன் ஒரு யாகம் செய்தார். அந்த யாகம் எதுக்குன்னாக்க, என்னை கட்டிப்பிடித்து இழுத்து கொண்டு வர சொன்ன அந்த துரோணாச்சாரியாரை கொல்வதற்கு எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராகப் பெறின் வள்ளுவர் வாக்கு. தீவிரமாக முயற்சி செய்தான். அதற்குண்டான அந்த யாகத்தை செய்தான். அதாவது என்னை கட்டிப்பிடித்து இழுத்து கொண்டு வர செய்து அந்த துரோணாச்சாரியாரை கொல்வதற்கு ஒரு ஆண் குழந்தை வேணும். அதே நேரத்தில் என்னை கட்டிப்பிடித்து இழுத்து கொண்டு போனானே போர்க்களத்தில் வெற்றி பெற்று, ஆமாம் அர்ஜுன, அவனை மணம் செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு எனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும்.
அதாவது அர்ஜுனனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பெண் குழந்தை, துரோணாச்சாரியாரை கொல்றதுக்கு ஒரு ஆண் குழந்தை. யாகம் செய்கின்றான். யாகத்திலிருந்து அழகாக இதோ திரௌபதி, பாஞ்சாலின்னு சொல்கிறோமே, துருபதனுடைய மகள், அதனால திரௌபதி அப்படின்னு பேர். பாஞ்சால தேசத்து மன்னன் மகள், அதனால பாஞ்சாலின்னு பேர். அப்படிப்பட்ட அந்த யாக அக்னியிலிருந்து திரௌபதி அப்படியே அழகு ஓவியமாக வெளியில் வருகின்றாள். கூடவே நம்ம திருஷ்டத்யுமனனும் யாக அக்னியிலிருந்து அங்கே அவதரிக்கின்றான். அப்போ அசரீரி சொல்லிட்டு மண்மேல், இது அப்படியே வில்லிபுத்தூர் ஆழ்வார் வில்லிபுத்தூரார் வில்லிபாரதத்தில் பாட்டாவே சொல்கிறார். மண்மேல் ஒருத்தி அரக்கர் குலம் ஆள பிறந்தாள் அன்று. என்னையா தமிழ் வாக்கு இதெல்லாம் ஜனந்தமிழில் கேட்காம எங்கே கேட்க போகிறோம்? மண்மேல் ஒருத்தி அரக்கர் குலம் ஆள பிறந்தாள் அன்று, வாம நுதல் கண்மேல் இன்றும் இவள் பிறந்தாள். இனிமேல் என் கொல், இனிமேல் என்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம், இனிமேல் என்ன இருக்கு என்று ஆங்கு எவரும் வெறுவர கேட்ப ஒரு வார்த்தை எழுந்தது. அம்மா அப்பா, ஒரு அசரீரி வார்த்தை கேட்டது. இந்த பாடலில் உள்ள சொற்களை நிதானமாக சொல்லியிருக்கிறேன். காரணம், இனிமேல் தமிழில் இப்படி அனுபவிக்க முடியுமா தெரியல. மண்மேல் ஒருத்தி அரக்கர் குலம் வாழ பிறந்தாள் அன்று. அந்த ராவணன் முதலான அவ்வளவு பேர்களையும் சம்ஹாரம் செய்வதற்காக மண்மேல் ஒருத்தி பூமாதேவியின் மகளாக அங்கே சீதாதேவி அவதாரம் செய்தாள். ராவணன் அந்த கும்பலை அழிக்கிறதுக்கு அடுத்தது வாங்க, என்ன தமிழியா? வாம நுதல் கண்மேல் இன்றும் இவள் பிறந்தாள். இன்றும் இவள் பிறந்தாள்னா அண்மை சுற்று, இதோ இதோ இப்போ இங்கே பாருங்க அப்படிங்கிற மாதிரி. வாம நுதல் கண் அப்படின்னாக்க சிவபெருமானுடைய நெற்றி கண்களில் கண்ணிலிருந்து, அதை ஞாபகம் வச்சுக்கணும், தெரியறதா? வாம நுதல் கண்ணுன்னா நெற்றி கண்ணிலிருந்து சிவபெருமான் நெற்றி கண்ணை அடிக்கடி திறந்ததா ஞான நூல்களில் கிடையாது. அந்தந்த பார்த்தா நம்ம திரிபுர சம்ஹாரம் அது இதுன்னு இந்த மாதிரி ரொம்ப அந்த மாதிரி நேரத்தில், அதே நேரத்தில் சில அரக்கர்களை சம்ஹாரம் பண்ணுறதுக்கு அதே நேரத்தில் இந்த நெற்றிக்கண்களிலிருந்து தான் 6 தீப்பொறிகள் வந்தது. இதோ முருகப்பெருமான அவதாரம் எடுத்தார். அதாவது சூரன் குலம் அழிய தேவேந்திரன் நல்லவர்கள் முதலான அவ்வளவு பேர்களும் வாழ. ஆகவே சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து இப்பொழுது இந்த திரௌபதி அவதரித்திருக்கின்றாள். கூடவே இந்த திருஷ்டத்யுமனன் அவதரிச்சிருக்கான். அப்ப எதுக்கு? அந்த தீயவர்களை அழிப்பதற்காக. அதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால்தான் வாமுனுதல் கண்மேல் இன்றும் இவள் பிறந்தாள். இனிமேல் இனி என் கொல், இனிமேல் என்ன இருக்கு அப்படின்னு அந்த இடத்துல ஒரு அசரீரி எல்லாரும் கேட்கும்படியாக எழுந்தது. ஆகவே இந்த திரௌபதி அவதாரம் செய்தது கட்டிப்பிடித்து இழுத்து கொண்டு போன துருபத மன்னனை கட்டிப்பிடித்து இழுத்து கொண்டு போன அர்ஜுனனை கல்யாணம் பண்ணிக்க. சரி, இந்த திருஷ்டத்யுமனன் எதுக்கு அவதாரம் பண்ணினா? கட்டிப்பிடித்து இழுத்து கொண்டு வர சொன்ன அந்த துரோணாச்சாரியாரை கொல்வதற்காக. இந்த தகவல்கள் ஏதோ இந்த யாகம் நடந்த பொழுது ஆசிரியர் கேட்டது, அங்கே இருப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க வேண்டாம். இது எல்லாருக்கும் தெரியும். அதை விட இதில் சூட்சமம் இன்னொரு விசேஷம். ஏன் துருபத புத்திரேன தவ சிஷ்யேன தீமதான்னு சொன்னான்? துரியோதனன் வாக்கு இது, அடியன் வாக்கல்ல. ஏன் அந்த இடத்துல கீதையில் அப்படி சொல்லணும், அதுவும் துரியோதனன் வாக்கான்னா? திருஷ்டத்யுமனன் நேர துரோணாச்சாரியார்கிட்ட வரான். வந்தவன் விழுந்து நமஸ்காரம் செய்து, குருநாதா, அடியேன் துருபதனுடைய புத்திரன் பிள்ளை திருஷ்டத்யுமனன் என்று பெயர். இது கூட ஒன்றும் விசேஷம் இல்லை. அடுத்தது அவன் தெளிவாக சொல்லிட்டான், உங்களை கொல்வதற்காகவே பிறந்தவன் நான். என்னையா வாக்கு இப்போ தெரியறதா? தீமதான்னு ஏன் அந்த இடத்துல கொண்டு பகவத்கீதையில் அந்த சொல்ல போட்டு வச்சிருக்கான்னு? எதையும் ஒளிவு மறைவாக பேசவே இல்லை. வல்லவன், புத்திமான், ஆற்றல் உள்ளவன், அவ்வளவு அந்த சொல்லுக்கு பொருள். அதன் காரணமாகத்தான் துருபத புத்திரேன தவ சிஷ்யேன, ஹே குருநாதா, உங்கள்கிட்ட, அதாவது துரோணாச்சாரியார்கிட்ட துரியோதனன் சொல்லி கொண்டிருக்கின்றான், ஹே குருநாதா, தவ சிஷ்யேன, உங்களுடைய சீடன் அந்த திருஷ்டத்யுமனன் தீமதா, பெரிய ஆற்றல் உள்ளவன், திறமசாலி. என்ன அர்த்தம்? உங்களை கொல்வதற்காக அவதாரம் செய்திருப்பவன் தான் இப்பொழுது எதிர்பக்கத்தில் இருந்து கொண்டு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்றான் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல துரியோதனன் ஆச்சாரிய புருஷரான குருநாதரான துரோணாச்சாரியாரிடம் சொல்லுகின்றான், துரியோதனன் செய்த மாபெரும் தவறு, குருநாதர்கள்ட்ட எப்படி பேசக்கூடாதோ அவ்வளவும் பேசி அவருடைய பழைய நினைவுகளை தூண்டி அவரை அவமானப்படுத்த தொடங்கிவிட்டான். இந்த பாவத்தை நாம் செய்யக்கூடாது. குருநாதருடைய வாழ்க்கை வரலாறு முழுசும் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் சரி, சும்மா இருங்க நீங்கள் வேறு, எல்லாம் உங்களை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும். இந்த பாவத்தை நாம் செய்யக்கூடாது. அதனால்தான் தெளிவு குருவின் திருவார்த்தையை கேட்டல்னு சொன்ன அதே திருமூலர் அந்த பாடலை நிறைவு செய்யும் பொழுது திருமந்திரத்தில் தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே அப்படின்னு சொல்லி முடித்தார். இதை செய்தவன் ஏகலைவன், இதை மறந்தவன் அவமானப்படுத்தியவன் துரியோதனன். ஆகவே இந்த பாவத்தை நாம் செய்ய வேண்டாம் என்பது துரியோதனனுடைய இந்த ஸ்லோகத்தின் மூலமாக, இதில் அமைந்துள்ள அற்புதமான அந்த சொற்களின் மூலமாக அங்கே Bhagavad Gita நமக்கு பாதை காட்டுகிறது, வழிகாட்டுகிறது, பாடம் நடத்துகிறது. அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.